ஐ லவ் யூ அப்படிண்டே ஏ சிண்டா ஏ சிண்டு நோண்டா நோண்டே அத விட்டுட்டு பொலிஸ்ல புடிச்சு கொடுத்துர்க்கே டேய் இங்க பாறா உங்க அண்ணனை நான் வேணும்னு போலீஸ்ல மாட்டி விடல அது எதார்த்தமா நடந்துச்சு ஆனா இப்ப உண்மையாவே நான் உன்ன போலீஸ்ல மாட்டி விடப் போறேன் என்ன அது போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறியா ஏய் நாங்க எல்லாம் லிட்டில் சேக்கானாலே போலீஸ் ஸ்டேஷன் சாக்காதம் பாப்பமா பாப்பமா சல்ல கொடு நம்பர் போடு பேசுவா சல்ல கொடு ஃபோனை போனை கொடுக்காதடி கொண்டுட்டு ஓடிப் போயிரேன்

ம் ஒரு நிமிஷம் गडரடி நான் சட்டத்தை மதிக்கிறவன் நீ ஏர்மா மேடம் நீங்க 하ட்ற மாத்திரம்ங்க நீங்க தான் பட்ஜெட்டு நான் செக்கேன் டு இவங்க தேடு அதானே உங்க ரூல்ஸ் நீங்க அப்படித்தானே கூட்டி போவீங்க ஆமா இல்ல எஸ் டே கல்ல நடை எட்டு மிதிச்சுடுவே

ஏறு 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 வா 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 போ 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 உள்ள போ உள்ள போ ஆ எங்க போற யோ வண்டில ஏறி ஏறாம எங்க போறேன்னு நானே பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கிற அவசரமா எங்க போறேன்னு கேட்டுக்கிட்டு டேய் டே நீ உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போ இல்ல உங்க ஒப்பனுக்கு பொண்ணு பார்க்க போடா பஸ்ல ஏறவங்கிட்ட எங்க போறன்னு கேட்காம அப்ப நான் அப்படியே டிக்கெட் தரறதா எங்க போற டே டே அருடி எங்க போறேன்னு கேட்டீங்களா ஒரே அப்பா அப்பி போடுனக்கு அண்ணா அந்த கத்தி எடுடா டே என்ன நினைச்சிட்டு இருக்க

இருக்கு டென்ஷன் நீ வேற ஆ டிக்கெட் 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 ஆ கே எங்கள பார்த்தா டிக்கெட் மாதிரியா தெரியுது அட ராமா கொஞ்சம் இடுப்பு தெரியற மாதிரி சேல கட்டற உடனே டிக்கெட் எண்ட்றுவீங்களா நாங்களும் குடும்ப குத்து வழக்கு தான் பா மணிக்கு மேல வீட்டு பக்கம் வந்து பாரு நல்ல பிரகாசமா ஏறிவோம் வேலைய விட்டு வந்து பாக்குற நீ பிரகாசமா ஏறி ஏரியாம கூட போ முதல்ல ஒரு கவர் பண்ணிக்க காசலன்னு சொல்லிட்டு போ எதா சொல்லி சமாளிக்காத ஆளுங்கள பாரு டிக்கெட்டு டிக்கெட்டு தம்பி நீ விலைக்க நீ எடுத்துட்டியா பாட்டியம்மா உங்களை தான் எங்கே போனேன் பாட்டி எங்க போகணும் ஆத்தா ஓய் எங்க போகணும் ஐயோ ஏய் கிளவி இங்கிட்டுப்பா உன் கிரைண்டரை ஆஃப் பண்ணி தொலை எங்கே போகணும் பாலனி ஓலனி ஏய்

பாருங்க தேங்க்ஸ் எதுக்கு எனக்காக அவனை திட்டினதுக்கு ட்ரிபிள் எயிட் என்னது என் நம்பர் ட்ரிபிள் எயிட் த்ரீ டூ சிக்ஸ் ட்ரிபிள் ஃபோர் செவென் ஹலோ அந்த நீங்கள் ரொம்ப ஸ்பீடா இருக்கீங்க என்னை எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க கூட்டத்துல பேச கூச்சமா இருக்கு நைட்டு பத்து மணிக்கு மேல கால் பண்ணுங்க ஆஹா வாழ்க்கையில நம்மளுக்கும் ஒருத்தர் போன் நம்பர் கொடுத்து பேசுன்னு சொல்லிட்டு போயிருக்கா அதுவும் இழுத்து முடின சேல இம்மி கூட விலகாத விரத பத்தினி அப்பனே முருகா இந்த பர்ஸ்ட் காதல் பெஸ்ட் காதல் அமையனுப்பா பழனித்தானே வந்திருக்கா கோவிந்தா கோவிந்தாட் வித்தியாசம் ஹலோ யார் பேசுறது ஆட்டோ சுரேஷா அப்புறம் கேபிள் வினோத் இல்லையே அப்போ அன்னைக்கு திண்டுக்கல்ல மீட் பண்ணமே மூதேவி போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடிட்ட இதுக்கு தான் எல்லாம் கொஞ்சம் கராரா இருந்துருக்கணும் போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடுன்தான் ஹலோ ஹே நீ அருண் தான இல்லைங்க காலையில பஸ்ல போன் நம்பர் கொடுத்தீங்களே கண்டக்டர்

வீட்டுக்கு போறப்ப ஒரு இலும் சம்பளம் சூடம் வாங்கி தரேன் அக்காட கொடுத்து சுத்தி பட சொல்லுங்க எதுக்குயா கொஞ்சம் ஏறி இருந்தா நீங்க தான் கமல பல்லு பல்ல மூடுங்க அதானே மீசுக்கு மேல போடப்பா மூக்குல இறந்துட்டு போட்டும் மல்லாளி ஒரு ஸ்டெப் பேக் இன்னும் கொஞ்சம் பேக் கோ பேக் இப்போ ஆ கோ பேக் போட்ட அடிக்குறப்ப என்ன விளையாட்டு எங்க போறாரு ஆ ஆ

அதுல ஆயிரத்தி எட்டு இருக்கு வாங்க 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 அடுப்பு எங்க போட்டிருக்காங்க உள்ள போட்டிருக்காங்க உம்

மூவாயிரத்தி ஐநூறுவா வரவுங்க நாலாயிரம் ரூபாய் செலவுங்க உங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு ஐநூறு ரூபா கொடுக்கறதுக்கு ஆபீஸ் போட்டு திறந்துருக்கணுமாக்கும் ஆபீஸ் மூடி ரெண்டு நாள் ஆச்சு அவசரப்பட்டு மலாளி நேற்று கலெக்ஷன் எவ்வளவு தெரியுமா எவ்வளவு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஐயாயிரம் செலவு சொல்லுவா இல்ல நாலாயிரம் ரூபா செலவு ஐநூறு கம்பெனிக்கு மிச்சம் இதை நாங்க நம்பணும் நீங்க நம்பித்த ஆகணும் எப்படி பை கண்டர் இது கம்பெனியோட காசு

அவர் அதுல காசு இல்ல அதுல சொன்னா அவருக்கு அசிங்கமா இருக்காது அது இல்ல பிரதர் நம்ம முதலாளி பாசக்கார தான் ஆனா அமௌண்ட் கொஞ்சம் பெருசா இருக்கு என்ன பெரிய அமௌண்ட் எல்லாம் உன் தம்பி நீ தெரிஞ்சிட்ட அளவுக்கு நீ தெரிஞ்சு வச்சிருக்கல உங்களுக்கு எவ்வளவு பண வேணும் அஞ்சு இல்ல நீ மூணுனா மூணு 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 முதலாளி மூணு லட்சம் தான் இல்ல நான் உங்களுக்கு ஏர்போர்ட் பண்றேன் ஐயோ ரொம்ப நன்றி முதலாளி அது கரெக்ட்டா சாய்ந்திரம் வசூல் கொட்டும்ல கவலையே படாதீங்க கலெக்ஷன் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் நிறுத்து நிறுத்து இதாமல வட்டி கிடக்கார வீடு என்ன ஏமாத்துற மாதிரி அவனை ஏமாத்த முடியாது ஒழுங்கா வட்டி கட்டல மோசமான ஆளு ஆமா வா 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 மோசமான ஆளுங்கிறீங்க வீட்டுல யானை கட்டி வச்சுட்டு போற வரவங்க நல்லா இருக்குன்னு ஆசிரியம் பண்றாரு அவரை போய் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுத்துருக்கான் அவனு வட்டி கட்டல

삼가 <susurra> 빼야나? <susurra> <susurra> ஆசைப்பட்ட பொண்ணை அடையணும்னா இந்த மாதிரி கரடு முரடான பாதையை கடந்து தான் தீரணும் நீங்கள் கரடு முரடான பாதையில் போங்க இல்லை கல்லு முள்ளு காலுக்கு எத்தனை பாடிக்கிட்டே போங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஏன்னா இது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டிய சீனு தேவையில்லாமல் நான் ஷேர் பண்ணி செருப்பால் அடி வாங்க விரும்பலை மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை உங்கள் அண்ணியாக பார்க்கணும்னா இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும் மகாலட்சுமியை நாங்கள் சினிமாவில் பார்த்துக்கிறோம் இல்லை சிவகாசி காலண்டரில் கூட பார்த்துக்குறேன் லைவாக பார்க்கணும்னு ஒரு நாள் ஆசைப்பட்டது கிடையாது நீங்கள் ஆசைப்படல பிரதர் நம்ம அம்மா நம்ம வீட்டில் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு தான் குத்து விளக்கு ஏற்றணும்னு ஆசைப்பட்றாங்க பிரதர் நீங்கள் ரொம்ப லேட் பிரதர் வீட்டில் இருந்து குத்துவழக்கை நான் எப்போவோ வித்துவிட்டேன் அது மட்டும் இல்லை மகாலட்சுமி தான் குத்துவளக்க ஏற்றணும்னு சட்டம் ஒன்றும் கிடையாது ஒரு மட்டமான ஆள் வந்து ஏற்றினாலும் குத்து வழக்கை எரியும் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் நம்ம பஸ்ஸு ஓனர் அவரே எனக்காக வந்து ஜீ ஒரு கேன கூட்டஜி எவன் கூப்பிட்டாலும் வருவியா எங்க வேணாலும் வருவியா கூட பிறந்தவனுக்காக ஒரு கையெழுத்து போறதுக்கு இவ்வளவு போச்சு ஒரு நேம் வேல் பாண்டியன் மிஸ்டர் பாண்டியன் ஒரு கட்டி பீடிக்கு பெட்டி கடைக்காரன் கூட என்ன நம்ப மாட்டேன் மூணு லட்சம் எப்படி ஒரு வட்டி கடைக்காரன் நம்புவேன் அதெல்லாம் நம்ம பஸ் ஓனர் பார்த்துப்பார் நீங்க வந்து ஒரு கையெழுத்து போட்டா போதும் மொத்தத்துல சனியனை சங்கத்துல சேர்க்கணும்னு முடிவு கல்யாணமா ஆமா குட்டி யானையை கொண்டு போய் குமிக்கி யானை கல்யாணம் கொடுத்துருக்காங்க கெட்டி கொடுத்தது இவனுக்கு இல்லல கெட்டினவே வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான் ஏன் முதலாளி கல்யாண செலவுக்கு காசு வாங்கியிருக்கானு வட்டி கட்ட முடியல அதனால போதும் புரிஞ்சு போச்சு முதலாளி சொன்னது காதில் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் விழுந்து விழுந்துச்சு வட்டி கட்டலைன்னா அந்த இடத்துல உட்கார போகிறது அண்ணி வாயம் அதுக்கு மேலே ஓவர் போகும் மேடம் பேன கையெழுத்து லட்ச ரூபா இல்ல முப்பது லட்சம் கூட தரேன் போய் எங்க அப்பா எனக்கு ஒரு கையெழுத்து போடுனாலே போட மாட்டாரு என் ஃப்ரெண்டுக்காக ஒரு கையெழுத்து போடுனா போடுவாரா இல்ல அவனுக்கு தெரிஞ்ச வேற யாருனாச்சு அவனுக்கு யாருமே கிடையாது எல்லாம் நான் தான் சரி அவனுக்காக நீ எதுக்கு அழைச்சா அந்த பொண்ணு மனசுல கல்யாணம் உண்டாக்கி விட்டேன் இவன் தான் கல்யாணங்கிறான் இவங்க கல்யாணம் நடந்தா தான் எங்க கல்யாணம் நடக்கும் இப்படி தொட்டு ஒன்றா ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கும் ஒரே இடத்துல மூணு லட்ச ரூபாய் கேட்டா எவ்ளோ தருவான் அங்க ஒரு இருபதாயிரம் அங்க ஒரு பதினஞ்சாயிரம் அங்கே வாங்கணும் அப்பதானே மூணு லட்சம் வர முடியும் என்ன பாத்துல வண்டியில் ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்குறது பார்த்து போத்து இல்லை எதுக்கு வண்டி எங்க நிறுத்துறேன் கால கிழவில புது வண்டி வாங்கி வச்சிருக்கேன் காரை கிளப்பிட்டு இருக்கேன் என்ன முதலாளி புது வண்டியெல்லாம் வாங்கியிருக்கேன் சொல்லவே இல்லை அதுவா சின்ன வண்டியில் போனா எவ்வளவு மதிக்க பஸ் ஓனர்னா ஒரு கெத்து காட்டணும்ல அதான் ஃபுல் பேமெண்ட் கட்டி ஃப்ரெஷ்ஷாக இறக்கிருக்கேன் இப்போ இந்த வண்டியில் வரும்போதே ஒரு கம்பீரம் தெரியுதுல ஏட்ட இருபத்தஞ்சாயிரம் ஹேதரா ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொன்னேல அதான் தம்பி உடைய படைக்கஞ்சான்னு கேள்விப்பட்டிருக்கேன் இவன் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்ல சரி சரி வாங்க போகலாம் ஏய் ஏல ஏல ஊத்துப்பாண்டி ஏன்னா வண்டியை வந்து இல்லை வண்டியை வச்சு தான் பணம் வாங்கியிருக்கு நடந்து வந்து சேருங்க

வாங்க மாமா ஏன் நடந்து வர்றீங்க அம்மா வண்டி எங்க சர்வீஸ் கொடுத்துருக்கமா சர்வீஸ் விட்டுருக்கீங்களா சொல்லவே இல்ல சரி இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க என்ன உங்க அண்ணன் யாராவது ஊர்ல இருந்து வந்திருக்கானா ம் ம் எங்க அண்ணன் என்ன வந்துட்டாலும் நம்ம கண்டக்டர் முத்துபாணி தான் வாங்கிட்டு வந்தான் சேல நேரங்கள்ல அப்படி இப்படி இருந்தாலும் ஓனர் வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையை வச்சுட்டு வர மாட்டாமா இப்படி ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு தான் வருவா ஆமாம் என்ன விஷயமா வந்தானா வண்டி ஆர்சி புக்கம் கேட்டு விட்டீங்களாமே அதுதான் கொடுத்து விட்டேன் யாருக்கு நம்ம டீ கடை ஆரம்பத்துக்கு காசுக்கா ம் போடு போடு ஹலோ அண்ணா நான் வேல்பாண்டி பேசுறேண்ண சொல்லு பாண்டியா ஒன்றும் இல்லைண்ண ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் வேணும் ரெண்டு மாசம் திருப்பி தந்துறே அடடாடா ஆண்டவன் கொடுத்ததை அண்ணன் பீருள் நிறைய அடுக்கி வச்சிருக்கேன் ஆனால் அண்ணன் இப்போ ஊரில் இல்லை பெங்களூர் போய்கிட்டு இருக்கேன் அப்படியா சரிங்கண்ணே என்னாச்சு பணம் இருக்கான் ஆனால் பெங்களூர் வர போய்ட்டுருக்காரான் யாரு இவன் பழனி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது இவன் பெங்களூர் போகிறான்ண்ணா காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன் கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர் அதுக்கெலாம் பெரிய கோர்ஸே இருக்குது இப்போ பாருங்க அடுத்த செகண்டே பெங்களூர் போனவே வீட்டில் இருப்பேன் அண்ணே கடை ஆறுமுகமா ஆமாம் தம்பி வணக்கண்ணே நான் எம்எல்ஏ டிரைவர் பேசுறேன் சொல்லுங்க ராஜா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேண்ணே நீங்க அப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் ராஜா அது ஒண்ணு இல்லண்ணே எம்எல்ஏ பேத்திக்கு திருப்புன்னு காது குத்து வச்சுட்டாங்க அல்லூர் கோவில் தான் நம்ம கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்ல முடியாம போச்சு அதை விட்டு பண்ணவங்களுக்குலாம் தலைக்கு ரெண்டு கிலோ கறியும் நாலு குவாட்டரும் அண்ணன் கொடுக்க சொல்லியிருக்காரு அண்ணன் பங்கு என் கையில தான் இருக்கு நீங்க உள்ளூர்ல இருக்கீங்களா வெளியூர்ல இருக்கீங்களான்னு தெரியல சொன்னீங்கன்னா நம்பி வர வரைக்கும் அண்ணன் வீட்டை விட்டு அசையவே மாட்டேன் வாங்க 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 ஓடியாங்க ரொம்ப சந்தோஷங்கண்ணே பெங்களூரு வராராமா கொஞ்சோன கரியும் ஒரு குவார்டர் இருக்கும் சொன்னா போதும் பொருக்குள்ள எங்க இருந்தாலும் உள்ளே நயாங்கிறது போச்சா